கிருஷ்ணகிரியில் பரபரப்பு, ஆறு மாத பச்சிளம் பெண் குழந்தை கடத்தல், இருபத்து நான்கு மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்து குழந்தையை மீட்ட போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த ஈஸ்வரி என்பவரின் ஆறு மாத பெண் குழந்தை கடத்திச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கிருஷ்ணகிரி நகர் ராயக்கோட்டை மேம்பாலம் அடியில் தனது உறவினருடன் வசித்து வந்த ஈஸ்வரி என்பவரது ஆறு மாத பெண் குழந்தையை அங்கு வந்த முப்பத்தைந்து வயதுமிக்க பெண் ஒருவர் தனது ஜாதகத்தில் தோஷம் இருப்பதாகவும் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என நாடகமாடி கடத்திச் சென்றார். இந்நிலையில் குழந்தையை கடத்திச் சென்ற ஊத்தங்கரை பகுதியைச் சேர்ந்த விஜயசாந்தி என்ற பெண்ணை இருபத்து நான்கு மணி நேரத்துக்குள்ளாக சிசிடிவி காட்சிகள் உதவியோடு காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்து கடத்தப்பட்ட ஆறு மாத பச்சிளம் பெண் குழந்தை மீட்கப்பட்டது. விசாரணையில் குழந்தையை கடத்திச் சென்ற ஊத்தங்கரையை சேர்ந்த விஜயசாந்தி தனக்கு பிறந்த பெண் குழந்தை இறந்துவிட்டதால் தனக்கு ஏற்பட்ட மனவிரக்தியில் மற்றொரு பெண் குழந்தையை பெறும் ஆசையால் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மீட்கப்பட்ட பச்சிளம் குழந்தை கிருஷ்ணகிரி மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் முரளி அவர்கள் கடத்தப்பட்ட குழந்தையை அவரது தாயிடம் ஒப்படைத்தார். இந்த சம்பவம் குறித்து கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விஜயசாந்தியை கைது செய்துள்ளனர்.